கும்பராசி நேயர்களே, மிக சிறப்பான கோடி நன்மையை தரக்கூடிய குரு பகவான் அற்புதமான விஷயத்தை வக்கரகதியில இருந்து கும்பராசி நேயர்களுக்கு என்ன பலாபலனை தருவார் அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம பார்ப்போம். இதுவரையிலும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலைன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அற்புதமான மேசம் முதல் மீனம் வரை குரு வக்கரமாக இருந்து ரிஷபத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டத்தை பரிகாரத்துடன் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் பலாபலனாக. கும்பம் அப்படின்னா நிறைய உங்களுக்கு எதிர்பார்ப்பு உண்டுங்க, ஆசை பாசம் உண்டு. எதையுமே நம்ம ஈஸியா கிடைக்கணும்னு நினைப்பீங்க. ஆனா கிடைச்சா கிடைச்சுதா அப்படின்னா அது ஒரு கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா நம்ம கோச்சார கிரகத்தை வச்சுதான் பொது பலனுங்க. அதை விட சிறப்பான பலன் நம்மளுடைய ஜனன ஜாதகத்துல கட்டங்கள் நல்லா இருக்கணும், கட்டத்துல இருக்கிற ஒன்பது கிரகங்கள் நல்லா இருக்கணும், ஒன்பது கிரகத்துடைய வலிமையா இருக்கணும், இதுல தசாபுத்தி ஒத்துழைப்பு கொடுக்கணும். அப்ப கோச்சாரமாக வக்கரகதியில் அடையக்கூடிய குரு பகவான் மிருகசீரத்துல பயணிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல ஒரு நிலைப்பாடுதான், பயப்படாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விதமான பயம். உங்களுக்கு இப்ப ஏழரை சனி பகவானுடைய தாக்கம், இந்த மகரம் கும்பம் மீனம் எல்லாரும் ஒரு பயம். ஏன்னா ஜென்மத்துல இருக்கிறார், உங்களோட இடத்துக்கு உங்களுடைய அதிபதி தானே. ஆனா வருமானம், மற்ற பீடை, கடன், கஷ்டம் எல்லாம் ஒரு தடவை தான் கொடுப்பாரு சனி பகவான். அப்புறமே நல்ல வளர்ச்சியை கொடுத்துருவார். ஏன்னா அற்புதமா ஈசனுடைய பட்டம் பெற்றவர் சனி பகவான். அப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் கோச்சாரத்துல இந்த கிரகங்கள் அமைப்புல குரு பகவான் வக்கரகதியில இருந்து பதினொன்னுக்கும் இரண்டாம் இடத்துக்குடைய குரு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான வெற்றியையும் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஜெயத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். பிரிந்திருந்த தம்பதியர்கள் சேரக்கூடிய காலகட்டங்கள். குழந்தை பாக்கியம் கிட்டும். குழந்தைகள்னால நல்ல ஒரு தன வரவு உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான செய்தி காத்திருக்குது. எடுத்த காரியமெல்லாம் முயற்சி செய்யக்கூடிய காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு. வக்ரகதியில இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கெடுபலனை குறைக்கதான் செய்வார் ஒழிய அதிகப்படுத்த மாட்டார்.
ஜென்மத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் தடை தாமதத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் வக்கரகதியில இருக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு சில மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம் பழுது பார்க்கக்கூடியவங்களா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் நீங்க பாத்துக்குங்க. நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ஒரு அறுபது சதவீதம் ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மழை வளம் நல்லா இருந்துச்சுன்னா விவசாய பூமி எல்லாம் நல்லா செழிப்பா இருக்கும். அப்ப விவசாயிகளுக்கெல்லாம் நல்லா ஒரு வளர்ச்சியான ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் கிடைக்கும். கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க தொழில் சார்ந்து பிரியக்கூடிய காலகட்டங்கள் இதெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் இப்ப நல்லா கைகூடக்கூடிய அமைப்பு, ஒற்றுமை மேலோங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எடுத்த காரியத்தில் சித்தி. நிறைய விஷயங்களை திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க. அந்த திட்டமெல்லாம் இதை நிவர்த்தி பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கு. அதெல்லாம் நீங்க நல்ல குருவருளோட நீங்க செஞ்சுக்குங்க. ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு இப்ப தடையை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் இனி வரும் இந்த வக்கர பயிற்சினால ஒரு சப்போர்ட்ல உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். எதிர்பாராத தனவரவு உண்டுங்க, பணவரவு உண்டு, ஆடை ஆபரணம் சேர்க்கை உண்டு. சுபகாரியங்கள் தடைபட்டு இருந்துச்சுன்னா கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் இனி வரும் காலகட்டங்கள் அப்படி படிப்படியா கொஞ்சம் குறைஞ்சு ஒரு நல்ல ஒரு புத்திமதியோட நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட செயல்படக்கூடிய அமைப்பெல்லாம் ஒண்ணுமே உண்டுங்க. வயிறு உபாதை உண்டு. ஏன்னா ஜென்மத்தில சனி பகவான் காலை பாதிக்கும், கவனமா பார்த்துக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு முடிவெடுக்கக்கூடிய விஷயமா இருக்கணும். முத குடும்பத்துல இருக்கவங்க பெரியவங்க பேச்செல்லாம் கேளுங்க, பெரியவங்க காலை தொட்டு கும்பிடுங்க. கும்பராசி நேயர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலமாக பொற்காலமாக அமையணும் மேற்கொண்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சிறப்பான குருவுடைய ஸ்தலத்தை சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எங்க லக்னமா இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் இந்த ஊருக்கு போயிட்டு வந்துருங்க. தேவூர் அப்படிங்கிற ஒரு ஊர் திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. அங்கிருந்து எங்க போகணும் அப்படின்னா கீவளூர் செல்லும் பாதையில தேவகுருநாதனாக குருஸ்தலம், திருத்தலம், குரு வழிபாடு செய்யப்பட்ட குருவே அங்க வழிபட்ட ஸ்தலம் அப்படிங்கிறாங்க. அப்பேற்பட்ட இடத்துல தனி சன்னதியாக பகவான் இருக்கார். அங்க சிறப்பா பிரகஸ்பதிக்கு அபிஷேக ஆராதனை, மஞ்சள் பட்டு வஸ்திர ஸ்தானம் எல்லாம் கொடுத்து நீங்க ஒரு மதிப்பு மரியாதையோட வழிபாடு எடுங்க. கும்பராசி நேயர்களுக்கு உங்களுக்கு ஒரு கிரீடம் சூடக்கூடிய அமைப்புல நல்ல ஒரு மதிப்பு, ஒரு அந்தஸ்து, ஒரு உயர்வு இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். சோ இந்த கோயிலுக்கு நீங்க வழிபாடு எடுங்க. சந்தேகம் இருந்தா என்னோட டிஸ்பிளேல போன் நம்பர் வருது, உங்களுடைய முழு ஜாதக பலனையும் பார்த்துக்குங்க. எந்த கோயிலுக்கு எப்படியெல்லாம் போகணும், ஐதீகமா போகணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. சோ கும்பராசி நேயர்கள் எல்லாருமே மிக சிறப்பான அமைப்பை உங்களுக்கு குருவருளும் திருவருளும் தரட்டும் அப்படிங்கிற வாழ்த்தி வணங்கி அடுத்த ராசி நேயர்களுக்கு பார்ப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.